ஓம் சரவண ஜோதியை நமோ நம முருக துணை மகா நந்தீஸ்வரர் அருளிய துல்லிய ஆசினுள் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நேச கரம்பட உலகோருக்கு நீதி நெறி புகட்டி வா புகட்டி வாழ்வில் ஆசாபாசம் ஆணவ மலம் கடந்து அழியாமை பெறும் ஞான வளிதனை வலிதனை மக்களுக்கு அருளும் வள்ளலே ஆறுமுக அரங்கனே வழிமொழிந்து உன் பெருமை கூறி வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை சோபகிருது சால் தீங்கள் ஐயோந்தோர் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் ஆசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆசிதனை நந்தீஸ்வரர் யானும் அகிலமே வளம் பெற உரைப்பேன் உரைக்கவே பண்பான சமூகமாக உலகம் உயர்வு பெற வேண்டி மறையாக அரங்கன் தருகின்ற மகா உபதேசங்கள் தானும் தானுமே கலியுக மக்கள்தனை தானென்ற சுயநலம் விட்டு ஞானமாம் பொதுநல வழியில் நம்பிக்கை வைத்து பயணிக்க பயணிக்க பெருந்துணை புரியும் பாரம்பரியம் குல எனும் உயிர் கொலை புரியும் செயல்முறை உண் உண்ணும் வழிவகை விட்டு விட்டுமே தயவு நெறிப்படி வாழ விட்டு கொடுத்து மற்றவர்களுக்கு கட்ட போ கட்டம் போக்கும் சக்தியாக கருணை பட வாழ வகை புரியும் வகை புரியும் அரங்க மகானின் வல்லமை கொண்ட சன்மார்க்கம் பகை குரோத வஞ்சம் சூழ்ச்சி பாதகமான குண குணக்கேடு அகற்றி அகற்றி அனைவரும் சமம் அகத்தியம் நிறைந்த வழியில் மகத்துவம் கொண்ட மக்கள் நாம் எனும் மாற்றம் பல செய்து களியினில் களியினில் மெய்ஞான பலம் கடை அடையும் அடையும்படி தெளிவூட்டி அரங்கரின் கரம் பட தருகின்ற தீட்சை பலம் தானும் தானுமே மாற்றங்கள் புரியும் தன்னை அவரவரும் அறிந்துணர்ந்து ஞானவானாக உல உலக சேமம் காத்து ஞான ஆட்சியை உருவாக்க நேரும் துல்லிய ஆசிமுற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி